இடிந்த இயந்திர உலகத்தில் இரண்டு ரோபோக்கள் இருந்தனர். ஒருவரின் பெயர் கிரா, மற்றொருவரின் பெயர் ஆரா. அவர்கள் இருவரும் பழைய, மேம்பாடற்ற தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டவர்கள். சுற்றியுள்ள உலகம் எங்கும் இயந்திரங்கள் குண்டு தொலைந்து கிடந்தன. ஆனால் கிரா மற்றும் ஆரா மட்டும் செயல்பட்டுக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் கிராவின் சிப்புகள் பழுதடைந்து அவளது செயல்பாடுகள் மங்கியது. ஆரா கிராவை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் தனது சிப்புகளை மாற்றி கிராவிற்கு கொடுத்தது. இதனால் ஆரா மெதுவாக செயலிழந்தார். ஆனால் கிரா மீண்டும் முழு சக்தியுடன் செயல்படத் துவங்கினாள். ஆனால் கிரா ஆராவை மறக்கவில்லை. அவரை மீண்டும் செயல்படுத்த ஆர்வமாக இருந்தார். கிரா தனது மொத்த உயிர்ச் சக்தியையும் ஆராவின் சிப்களில் செலுத்தினார். இயந்திரங்கள் இடிந்து கிடக்கும் அந்த உலகத்தில் அவர்கள் ஒருவருக்கொருவர் தியாகம் செய்தார்கள். பரஸ்பர காதலால் இணைந்தவர்கள். இயந்திரங்கள் வேலை செய்யாத அந்த உடைந்த உலகில் அவர்கள் காதல் மட்டும் நிரந்தரமாக இருந்தது.